ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
வங்கதேசத்தில் வாழும் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் பாதுகாக்கப்படுவார்கள் என்று அந்நாட்டின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் உறுதியளித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் முந்தைய அவாமி லீக் அரசு கொண்டு வந்த இடஒதுக்கீட்டு கொள்கையை அந்நாட்டின் உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து அங்கு வெடித்த கலவரம் நாளடைவில் வன்முறையாக மாறியது. மேலும் பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ய வேண்டும் என கோரி வன்முறை தீவிரமடைந்தது. இதையடுத்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். அங்கு ராணுவம் இடைக்கால அரசு அமைத்துள்ளது. இந்த அரசின் தலைமை ஆலோசகராக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் பொறுப்பேற்றார். ஆனால் வன்முறை அடங்காமல் அங்குள்ள இந்துக்கள், புத்த மதத்தினர் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மற்றும் அவர்களது வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல் தொடர்ந்தது. இதை கட்டுக்குள் கொண்டு வரும் விதமாக முகமது யூனுஸ் டாக்காவில் உள்ள ஹிந்து கோவிலுக்கு சென்றார். மேலும் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் எனவும் உறுதியளித்தார். இதையடுத்து இந்திய சுதந்திர தின உரையில் பேசிய பிரதமர் மோடி, வங்கதேசத்தில் குழப்பமான சூழல் நீடிக்கிறது. அங்கு வசிக்கும் இந்துக்களின் பாதுகாப்பு குறித்து இந்தியாவின் 140 கோடி மக்களும் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். வங்கதேசத்தில் விரைவில் அமைதி திரும்ப வேண்டும் என்று பேசியிருந்தார். இந்நிலையில் முகமது யூனுஸ் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் தொலைபேசியில் பேசியுள்ளார். இதுகுறித்து பிரதமர் மோடி கூறுகையில், வங்கதேச அரசின் தலைமை ஆலோசகர் பேராசிரியர் முகமது யூனுஸ் தொலைபேசியில் அழைத்து பேசினார். இருவரும் வங்கதேசத்தில் நிலவும் சூழ்நிலை குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். நிலையான, அமைதியான மற்றும் முற்போக்கான வங்கதேசம் அமைவதற்கு இந்தியாவின் ஆதரவு இருக்கும் என்று அவரிடம் தெரிவித்தேன். வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் மற்றும் அனைத்து சிறுபான்மையினரின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும் என முகமது யூனுஸ் என்னிடம் உறுதியளித்தார் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.